எங்கன வாரிய எங்கன வாரிய?
யாருக்கு பிறந்த நாள்? சும்மா சொன்னேன் பக்கி, அப்படியே யாரும் இல்லை. அந்த லவ் யாரு மேலேயும் வரமாட்டேங்குது. ஆ நம்பிட்டேன், நீ பொய் சொல்ல. You looking so cute மச்சான். நான் இருக்கேன் மச்சான் உங்களுக்கு. நீ இருப்ப நான் இருக்கல. சின்ன பொண்ணு ஹாய். ராம் வில்லேஜ் பிரியா பிரியன் என்னங்க இருக்கீங்க?
ஈரோட்ல இருந்து தலமேல வந்து சேர்த்து கலக்காம.
எங்கே இருக்கீங்கன்னு என்னங்க இருக்கீங்க? நான் பேகம்பூர் திண்டுக்கல். வாங்க ஹாய் சொல்லுங்கள். ஓ அப்படியா, சூப்பர். என்னப்பா எப்படி இருக்க? சூப்பராக இருக்கேன். Super. Love I want your friendship life long. அதுக்கு வாய்ப்பு கம்மி தான். லவ் ஹாய் ஹாய் அண்ணா ஹாய் ஹாய். போனால் போகிறேன் பாய். ரிப்ளை மெசேஜுக்கு புரியலை. ஹாய் ப்ரோ, எந்த ஊர்? திண்டுக்கல். நீ கண்ணு அடிக்கிறது தான் ஸ்டைல் தான் பூவா. நான் அடிக்கவே இல்லையாக்கா. ஹலோ. ம் மலையெல்லாம் சுற்றி காட்டுங்க. ஆ செல்ல செருப்பு முதல்ல வச்சுருக்கேன். நங் நாங்குநேரி. ம் நாங்குநேரி தெரியும் நண்பா. நாங்குநேரி நவீன் தேன் வாழ்க்கை. நாங்குநேரி வந்து அங்கே தெற்க தானே இருக்குது. அங்கெல்லாம் இந்த கண்வெளி கிழங்கு தோண்ட வருவாங்க. வீட்டு பிள்ளைங்க கூட வீடியோ பண்ணுங்கள். உங்கள் வீட்டு பிள்ளைகளா? அதுக்கெல்லாம் வரமாட்டேங்குதுங்க. அவங்கவுங்க வீட்டுக்கு போயிருச்சுங்க. பொன் அண்ணன் my name சொல்லுங்கள் அண்ணன். தர்ஷினி ஹாய் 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 அண்ணா. உங்கள் ஓகே ஏன்னா பிரதர் ஓகே. உங்கள் லைவ் பார்க்குறவங்க வீடியோ யூடியூப்பில் போய் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஏன் எல்லாருமே எங்கள் சொந்தக்காரங்க தான்ப்பா. வீடியோஸில் பார்த்துருக்கேன். ஓகே ஓகே ம் ரேகா ஓகே. லவ் பண்ணுப்பா சட்டுன்னு. லவ்வெல்லாம் வேண்டாங்க ப்ரோ. நாகையா? சூப்பர். ஹாய் ஹாய் குட்டிமா ஹாய். ஷோப்பா கால் வலிக்குதேப்பா உங்ககிட்ட பேசி. கௌ how are I am fine. Okay hi phone. எப்போ ஹாய் அண்ணா. உங்களுக்கு எந்த ஊர்? திண்டுக்கல். கண் அடிங்க ப்ளீஸ். ஹாய் ப்ரோ, நானும் திண்டுக்கல் தான். நானும் திண்டுக்கல் தான். நீங்கள்? சூப்பர். எந்த ஊர் தம்பி? ஓவியா ஹாய் ஹாய். ஒரு ஹாய் ப்ரோ, I ஆம் மணப்பாறையா? நான் அய்யலூர் தான். ஓகே அண்ணா, என்ன படிச்சிருக்கீங்க? நான்லாம் சொல்கிற அளவுக்கு படிக்கல. ஹாய் தர்ஸ் சின்னாலப்பட்டி தம்பி, உங்கள் அட்ரஸ் அனுப்புங்க தம்பி. என்னுடைய ஒரு அக்கா மாதிரி நினைத்தால். நீங்கள் வேறு எதுவும் யூஸ் பண்ணுறீங்களாக்கா? Insta, Facebook, fun. Okay அண்ணா, என் நேம் சொல்லுங்கள். நான் so hi hi. Where are you from? Dindigul Pooja. Love you. No love you Anna. Love okay. சாப்பிட்டியா பைக்கு? சாப்பிட்டேன். நான் சேலம். வேறு இன்ஸ்டா ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறீங்களாக்கா? ஃபோட்டோ போடுங்க. ம் போட்டுடலாம். மேரேஜ் ஆயிடுச்சா? இன்னும் இல்லைங்க. உங்கள் வீட்டு குட்டி பிள்ளைங்க ரொம்ப பிடிக்குமா? Thank you. Hi அண்ணா, நான் காயத்ரி. ஓ சூப்பர். ஒரு கண்ணை மட்டும் அடிங்க.
பிளேஸ் தென்னம்பட்டியா? தம்பி நல்லா இருக்கியா? சூப்பராக இருக்கேன். சீக்கிரமாக லவ் பண்ணி மேரேஜ் பண்ணுங்க அண்ணே. லவ்வுக்கும் நமக்கும் ரொம்ப தூரம்.
ஐநூறு ஐநூறு
Hi hi bro, hi Ramkumar hi. அண்ணா நீங்கள் போடுற வீடியோ சூப்பர், thank you. என்ன சாப்பாடு பக்கி? பாவக்காய் குழம்பு சோறு. ஹாய், அழகாக இருக்கு.
ஆ.
நான் திருக்குவளை தெரியுமா? ஆயாம். ஓகே ஓகே அண்ணன் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு மேலே என்ன இல்லை. ஹாய் அண்ணா, hi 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 hi. கண்ணாடி வராது. ஓகே, உங்கள் ஆல் வீடியோ சூப்பர் தம்பி, thank you. அயலூரில் எந்த வில்லேஜ் ப்ரோ? கும்பேரிட்டி. லவ் பண்ணதே அண்ணா பண்ண மாட்டேன் நான். ம் ஆனால் என் நேம் சொல்லுங்க அண்ணன். தர்ஷினி. எத்தனை தடவை உங்கள் பேரை சொல்லு, நான் அடுத்து சொல்லவே மாட்டேன் பார்த்துக்க. என்ன தம்பி சொல்லுங்கள். ஹாய் my love தம்பி, நான் கொடை ரோடு தான். உன்னோட எல்லா வீடியோவும் பார்க்குறேன். ஓ சூப்பர். அம்மாவை மேரேஜ் பண்ண சொல்ல. ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக. பேக் சைடு ஷோ பண்ணுங்க. பேக் சைடு அதுதான் பேக் சைடு. முப்பத்தெட்டு லைக்ஸ் தான் தம்பி சொல்லுங்கள். முப்பத்தி ஏழு தாங்க இருக்குது தம்பி, முப்பத்தி ஏழு தான் வந்திருக்குது. பாவக்காய் குழம்பு நீயே நல்லா சாப்பிடு, எனக்கு my favourite. Kumberipatti நாலு ரோடு தெரியுமா ப்ரோ? ஆமாம். சாப்பிட்டீங்களா? நைஸ். ஓகே, உங்கள் ஊரில் மழையா புவன்? ம் இங்கே பாருங்க, இந்த மழை தான், மழையெல்லாம் இல்லை, மழையெல்லாம் இல்லை. ஹாய் ஹாய் ராஜா ஹாய் அண்ணா, சாப்பிட்டியா? என்ன பண்ணுறீங்க? ஐ ஆம் காவியா. நான் சாப்பிட்டேன். முப்பத்தெட்டு தம்பி எங்களுக்கு காமிக்குது. ஆ இப்போ காமிக்குது. Hi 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 bro hi. அண்ணா உங்கள் வீடியோ சூப்பர். எங்கள் வீட்லேயும் இப்படி பார்க் இருக்கும் உங்களை பார்க்கும்போது. ஓ சூப்பர் அண்ணா, எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கேன். அப்படியே லைவ் வீடியோ போடுங்க. போட்டு தானே இருக்கேன்.